இந்தியாவில் மின்னணு புரட்சி ஏற்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா மாறும் எனவும் அவர் கூறியுள்ளார். சைப்ரஸ், கனடா, குரேஷியா ஆகிய நாடுகளுக்கு பிரதமர் narendramodi 5 நாள் பயணம் மேற்கொண்டுள்ளார். முதலில் சைப்ரஸ் சென்ற அவர் லிமோசோலில் நடந்த வணிக கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது சைப்ரஸ் உடனான பொருளாதார உறவுகளை ஆழப்படுத்துவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை அடிக்கோடிட்டு காட்டினார். சைப்ரஸ் நீண்ட காலமாக இந்தியாவின் நம்பகமான கூட்டாளியாக இருந்து வருவதாக கூறிய பிரதமர், பல இந்திய நிறுவனங்கள் சைப்ரஸை ஐரோப்பாவிற்கான நுழைவாயிலாக கருதுகின்றன என்றும் குறிப்பிட்டார். இந்தியா கடல்சார் மற்றும் துறைமுக மேம்பாடு, கப்பல் கட்டுதல் மற்றும் கப்பல் உடைத்தல் போன்ற துறைகளில் கவனம் செலுத்தி வருவதாகவும் அவற்றை மேம்படுத்த புதிய கொள்கைகளை அறிமுகப்படுத்தி வருவதாகவும் பிரதமர் கூறினார். மக்கள் தொகை கணக்கெடுப்பில் அதிநவீன தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கான தயாரிப்பு குறித்து அமைச்சர் அமித்ஷா நேற்று புதுதில்லியில் மத்திய உள்துறை செயலாளர் மற்றும் பிற மூத்த அதிகாரிகளுடன் ஆய்வு செய்தார். மக்கள் தொகை கணக்கெடுப்பு குறித்த அறிவிப்பு இன்று அரசிதழில் வெளியிடப்படும் என்று அமித்ஷா தெரிவித்துள்ளார். மக்கள் தொகை கணக்கெடுப்பில் முதல் முறையாக சாதி கணக்கெடுப்பு சேர்க்கப்படும் என்ற அமைச்சர் அமித்ஷா, 34 லட்சம் கணக்கெடுப்பாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் மற்றும் சுமார் 1,30,000 மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகள் அதிநவீன மொபைல் டிஜிட்டல் கேஜெட்டுகளை பயன்படுத்தி இந்த செயல்பாட்டை மேற்கொள்வார்கள் என்று கூறினார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணை தென்மேற்கு பருவமழையால் நடப்பாண்டில் இரண்டாவது முறையாக நிரம்பியுள்ளது. அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியதால் அணையின் பாதுகாப்பு கருதி 4 மதகுகளும் திறக்கப்பட்டு அதன் வழியாக 14,000 கன அடி வீதம் பவானி ஆற்றில் உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக பவானி ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆற்றில் யாரும் இறங்கி துணி துவைக்கவோ மீன்பிடிக்கவோ கூடாது என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. மீன்களின் இனப்பெருக்கத்திற்காக விதிக்கப்பட்ட தடைகாலம் நிறைவடைந்த நிலையில் கன்னியாகுமரியை அடுத்த சின்னமுட்டம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து 350ற்கு மேற்பட்ட விசைப்படகுகளில் மீனவர்கள் இன்று அதிகாலையிலேயே கடலுக்கு சென்றனர். மீன் பிடிப்பதற்காக விசைப்படகுகள் மின் விளக்கு வெளிச்சத்தில் சாறை சாறையாக படையெடுத்து சென்றன. 2 மாதங்களுக்கு பிறகு கடலுக்கு செல்வதால் அதிக அளவில் மீன்கள் கிடைக்கும் என நம்புவதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். புதுக்கோட்டை சின்னப்பா நகரில் குடிநீர் வழங்கக் கோரி பொதுமக்கள் காலி குடங்களை தலையில் சுமந்து நூதன போராட்டம் நடத்தினர்.
இங்குள்ள 1 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மூலம் குறிஞ்சி நகர், சேங்கைத்தோப்பு, சின்னப்பா நகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 5000த்திற்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு குடிநீர் விநியோகிக்கப்படுகிறது. ஆனால் கடந்த 10 நாட்களாக இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் தண்ணீர் ஏறாததால் குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் நூதன போராட்டம் நடத்தினர். நடவடிக்கை எடுக்க தவறினால் நாளை சாலை மறியலில் ஈடுபடப் போவதாகவும் பெண்கள் தெரிவித்தனர். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அரியலூரில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. கடந்த வாரம் அகமதாபாத்தில் இருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட இந்த விமானம் எதிர்பாராத விதமாக விபத்துக்குள்ளானதில் 240க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அவர்களது ஆன்மா சாந்தியடைய வேண்டி அரியலூர் மாவட்டம் திருமானூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் பங்கேற்று மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். முன்னதாக இவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக அமைதி ஊர்வலம் சென்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராமில் உள்ள காய்கறி சந்தைக்கு சென்ற 2 பேர் தண்டவாளத்தை கடக்க முயன்றபோது ரயில் மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்த இருவரும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அத்திமூர் மற்றும் குன்றுமேட்டு தெருவைச் சேர்ந்தவர்களாவர். பட்டாபிராம் காய்கறி சந்தைக்கு நடந்து சென்ற இவர்கள் இருவரும் அங்குள்ள ரயில் நிலையத்தில் தண்டவாளத்தை கடக்க முயன்றபோது எதிர்பாராத விதமாக விபத்தில் சிக்கி உயிரிழந்தனர்.